ஓம் அங்கையர்கண் அம்மையே போற்றி. ஓம் மீனாட்சி அம்மையே போற்றி. மஞ்சள் மணக்குது குங்குமம் மின்னுது மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே. மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே. மஞ்சளின் வாசத்தில் மல்லிகை மலருது! மல்லிகை வாசத்தில் மதுரை மிதக்குது! மல்லிகை வாசத்தில் மதுரை மிதக்குது. மஞ்சள் மணக்குது குங்குமம் மின்னுது மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே. மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே. மாணிக்க மூக்குத்தி ஒளியில் குளிப்பீர்! மறுபிறவி என்ற பயமின்றி களிப்பீர்! மாணிக்க மூக்குத்தி ஒளியில் குளிப்பீர்! மறுபிறவி என்ற பயமின்றி களிப்பீர்! மறுபிறவி என்ற பயமின்றி களிப்பீர்! வாணியுடன் அலை மகளும் அருள்வாள்! வல்லமையாவும் பராசக்தி தருவாள்! வாணியுடன் அலை மகளும் அருள்வாள்! வல்லமையாவும் பராசக்தி தருவாள்! வல்லமையாவும் பராசக்தி தருவாள். மஞ்சள் மணக்குது குங்குமம் மின்னுது மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே. மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே. பேறு பதினாறும் பிழையின்றி கிட்டும்! பேரும் புகழும் திசையெட்டும் எட்டும்! பேறு பதினாறும் பிழையின்றி கிட்டும்! பேரும் புகழும் திசையெட்டும் எட்டும். கூறுக நாளெல்லாம் அன்னையின் நாமம்! கூறுக நாளெல்லாம் அன்னையின் நாமம்! கூடுமே உந்தன் குடும்பத்தில் சேமம்! கூறுக நாளெல்லாம் அன்னையின் நாமம்! கூடுமே உந்தன் குடும்பத்தில் சேமம்! கூடுமே உந்தன் குடும்பத்தில் சேமம். மஞ்சள் மணக்குது குங்குமம் மின்னுது மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே. மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே. மீனாட்சி அம்மனின் அருளை நாம் பெற்றால் வற்றாத செல்வம் வளமெல்லாம் பெறுவோம். மீனாட்சி அம்மனின் அருளை நாம் பெற்றால் வற்றாத செல்வம் வளமெல்லாம் பெறுவோம். மீனாட்சி உந்தன் திருப்பாதம் சரணம் அடைந்தால் வாழ்வு சிறக்கும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கும். மீனாட்சி உந்தன் திருப்பாதம் சரணம் அடைந்தால் வாழ்வு சிறக்கும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கும்.
வாழ்வு சிறக்கும் மனமகிழ்ச்சியும் கிடைக்கும்!(2) மஞ்சள் மணக்குது குங்குமம் மின்னுது மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே! மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே!(2) மஞ்சளின் வாசத்தில் மல்லிகை மலருது! மல்லிகை வாசத்தில் மதுரை மிதக்குது! மல்லிகை வாசத்தில் மதுரை மிதக்குது!(2) மஞ்சள் மணக்குது குங்குமம் மின்னுது மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே! மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே! மதுரைக்கு அரசியின் சன்னதி தன்னிலே!